அனைவருக்கும் வணக்கம். ஞாயிறு காலை திருப்பலியை ஒப்பு கொடுக்க கூடியிருக்கிறோம். ஆண்டின் பொதுக்காலம் பதினோராம் ஞாயிறு. கடுகு விதையை ஆண்டவர் நமக்கு சிந்தனைக்கும் ஜெபத்துக்கும் கொடுக்கின்றார். சிறிய விதையாக இருப்பினும் அது வளர்ந்து பெரிய மரமாகி பறவைகள் வந்து தங்குகின்ற ஒரு மரமாக மாறுவதை போல நம்முடைய விசுவாசம் சிறிதாக இருப்பினும் வளர்ந்து விசுவாசத்திற்கு சான்று பகரக்கூடிய வகையில் அமைய வேண்டும் என்பதை கருத்தில் கொள்வோம்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என்றென்றும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக்கப்படுவது.
எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
பாலை நிலங்கள் யாவும் இங்கு பசுமை நிறங்களாகும். விண்ணும் மண் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். ஆட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். ஆட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். சிங்கமும் கன்றும் தோழமையில், சிறுவர் நட்பில் பாம்பருகில், வேலும் வாளும் ஏர்முனையில், துணுக்குகளெல்லாம் பூப்பொலிவில், படுமனங்கள் யாவும் இனி பசுமை நிறந்ததாகும். பாடும் மனங்கள் யாவும் இனி பசுமை நிறைந்ததாகும். விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். ஆட்சி மலர
மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
புது வாழ்வு புலர வேண்டும். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென்.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தீம் இறை ஆட்சி மலர வேண்டும். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
தாழ்ந்த மரத்தை ஓங்க செய்துள்ளேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். இஸ்ராயேலின் மலை உச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்க செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்க செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல் தொண்ணூத்தி ரெண்டு.
உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று. ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர்.
உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராயிருப்பதே நம் நோக்கம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்து வாசகம். நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராயிருப்பதே நம் நோக்கம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறைவாக்கு வித்தாகும். கிறிஸ்துவே விதைப்பவர், அவரை கண்டடைகிறவன் என்றென்றும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, திருவசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விடச் சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெரும் கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
With many such parables he spoke to them. அவர்களுக்கு உவமைகளால் போதித்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus spoke the profound truth of God in parables. He still speaks to us every day in simple events. இயேசு கடவுளை பற்றிய அதி உன்னத உண்மையை உவமைகளில் பேசினார். அவர் இன்னும் சிறு சம்பவங்களில் தினமும் நம்முடன் பேசுகிறார். இயேசுவை போதித்தல் ஒன்று, இயேசுவை பற்றி போதிப்பது, இன்னொன்று இயேசு போதித்தவைகளை போதித்தல். எங்கே பிறந்தார், எப்படியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டவர், எப்படி வாழ்ந்தார், எப்படி இறந்தார், என்னென்னலாம் போதித்தார், இதெல்லாம் பற்றி இயேசுவை பற்றி சொல்வது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இயேசு எதை போதித்தார், மனித நேயத்தை, அதற்கு மேலாக கடவுளை பற்றி, அவருடைய தந்தையை பற்றி, அவருடைய தந்தை நமக்கும் தந்தை பரமபிதாவை பற்றி போதித்தார். துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் தந்தையின் பணி, அதற்காகத்தான் அவர் வந்தார், தந்தையின் பணியை செய்ய, நிறைவேற்ற. ஆகவே அடிக்கடி நற்செய்தியில பார்க்கலாம். முதல்ல எப்ப பார்க்கிறோம்? அவர் காணாமல் போய்விட்டார். மரியாவும் யோசேப்பும் தேடி கொண்டு வருகிறார்கள். மகனே, ஏன் இப்படி எங்களுக்கு செய்தாய், எங்களை அலைய விட்டுட்டியே, நாங்க தேடிக்கிட்டு வந்திருக்கிறோமே என்று ஆதங்கத்தோடு கேட்கும் போது அவர் பெரிய மனுஷனாட்டம் சொல்றார், உங்களுக்கு தெரியாதா நான் தந்தையின் பணியை செய்து கொண்டிருக்கிறேன் என்று. அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு ஒன்னும் புரியல. ஆனாலும் என்ன பார்க்கிறார்கள்? வேத போதகர்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பவே சொல்றார், நான் தந்தையின் பணியை நிறைவேற்றுவேன். சமாரிய பெண்ணிடம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், தண்ணீர் வாங்கி குடிக்கிறார். அப்போஸ்தலர் எல்லாம் பக்கத்துல போய் உணவு வாங்க சென்றார்கள். வந்து பார்த்தா ஒரு பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் போதகரே? அதுவும் சமாரிய பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பத்தாவதுக்கு தண்ணி வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தந்தையின் பணியை செய்து கொண்டிருக்கிறேன். இப்படி அடிக்கடி அதை நிலைநிறுத்தி கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் ஒன்று இரவு, இல்லை என்றால் காலையில் கருக்களில் தனிமையான இடத்திற்கு சென்று தந்தையிடம் ஜெபித்தார். நற்செய்தியில பார்க்கிறோம். தந்தையோடு எப்பொழுதும் கொண்டிருக்கக்கூடிய உறவு முறை அதுதான் இப்பொழுது இயேசு நமக்கும் தருகிறார். இயேசு வழியாக நம்ம ஜெபங்கள்லாம் பாருங்க, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். யாரிடம்? தந்தையிடம். நம்முடைய கத்தோலிக்க ஜெபம் எல்லாம் தந்தையை பார்த்து விழித்து எல்லாம் வல்ல பரம தந்தையே அப்படின்னு சொல்லி ஜெபத்தெல்லாம் சொல்லி எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம் அப்படின்னு முடிக்கிறோம். பேராயர் மட்டும் அவர் அந்த பழைய இதுலயே ஒண்ணு இருக்கிறார். எப்படி சொல்வாரு? எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே அப்படின்னு அவர் முடிப்பார். நீங்கன்னா பாருங்க, கிறிஸ்துவின் பெயரால், என் பெயரால் கேட்கிறவன் எல்லாத்தையும் பெறுவான் என்பதும் நற்செய்தி. ஆகவே இயேசு எப்படி போதித்தார், எப்படி வாழ்ந்து காட்டினார், இயேசுவை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், பரம தந்தையை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், திருச்சபை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். எப்பொழுது இதெல்லாம் கத்துக்கிறோம்? வீட்டுல கேட்டகிசம் கிளாஸ் சொல்லி தரீங்களா? சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களை வாரி அப்படி மூடி கூட்டுக்குவேன் நான். அப்படி இல்லை பெற்றோர் இருக்கணும்னு. விழுமியங்கள் இவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இயேசுவை பற்றி தெரிந்து கொள், பரமதந்தையை பற்றி தெரிந்து கொள், திருச்சபையை பற்றி தெரிந்து கொள், பங்கை பற்றி தெரிந்து கொள். அதை விட இன்னொன்னு மோசமானது என்ன தெரியுமா? இந்த கடைசியில அறிவிப்புகள் கொடுப்பேன் இல்லையா, அவங்க பாட்டு ஏஞ்சி போயிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களை எதற்கு ஒப்பிடலாம் என்றால் யூதாசுக்கு ஒப்பிடலாம். யூதாஸ் விருந்து முடிகிற வரைக்கும் காத்தில்லை, நடுவுல ஏஞ்சி போயிட்டான். அவனுக்கு ஜோலி இருந்ததுன்னு போயிட்டான். அந்த மாதிரி உங்களுக்கு ஜோலி இருந்தா ஏஞ்சி போகலாம். பங்கினுடைய அறிவிப்பு இதனுடைய சாரத்தில் விளைந்து இனி என்ன அடுத்த வாரம் நடக்க போகிறது. உதாரணமாக அடுத்த வாரம் நாம் நற்கருணை திருவிழாவை கொண்டாட போகிறோம். அதை அறிவித்தல் ஞாபகத்தில் வச்சுக்கிறது. இவைகளெல்லாம் நாம் இறைவனுக்கு கொடுக்கின்ற மரியாதை. To understand Jesus, we don't need any intellectual ability. இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டுமா? To understand Jesus, we don't need any particular moral saintliness, or we don't need special spiritual stature, or we don't need any academic background. என்ன அர்த்தம்? இயேசுவை அறிய அறிவியல் தகுதியோ, பட்டம் படிச்சிருந்தா தானா, பட்டப்படிப்பு படிச்சிருந்தா தானா இயேசுவை பற்றி தெரிந்து கொள்ள முடியும்? இல்லை, மனதால் இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரிஞ்சிருக்கலாம், வேதத்தை கரைச்சு குடிச்சிருக்கலாம், மனிதாபிமானத்தோட வாழ்கிறோமா? ஆகவே இயேசுவை பற்றியும் இயேசுடைய போதனைகளை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நாம் கொண்டிருக்க வேண்டிய கருத்து. முதலில் அறிவியல் தகுதியோ, குறிப்பிட்ட ஒழுக்கமுள்ள புனிதத்துவமோ. ஆகவே நாம் எல்லாரும் பாவிகள், எல்லாரும் பாவிகள், நீங்களும் சரி நானும் சரி. யாருமே இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியுள்ளவர்கள் கிடையாது. பூசையில பாருங்க, அந்த தண்ணியில கை கழுவுவேன், ஆண்டவரே பாவியனை கழுவும், என்னை புனிதப்படுத்தியருளும். ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணை சடங்கு ஆரம்பிப்பதற்கு முன்னால் பாவிகளாகிய நம்மைத்தான் ஆண்டவர் நாடி தேடி வந்திருக்கிறார். ஆகவே குறிப்பிட்ட ஒழுக்கமுள்ள புனிதத்துவம் வேண்டும் என்ன யாருமே நன்மை வாங்க முடியாது. சிறப்பான ஆன்மீக நிலையோ அல்லது கல்வி புலமையோ நமக்கு தேவையில்லை. ஆன்மீக நிலைனா என்ன? இந்த மாதிரி ஃபாதர் சிஸ்டர் ஆனா தான் நன்மை வாங்க முடியுமா? அந்த தகுதியெல்லாம் இயேசு பார்க்கறது கிடையாது. உன் உள்ளத்தின் தகுதியை பார்க்கிறார். அதான் குறைதாஸ் உடைய வாழ்க்கையில ஒரு பாட்டி தினமும் வரும் கோயில்ல நற்கருணைநாதர் முன்னாடி மண்டியிட்டு அரை மணி நேரம் ஜெபிக்குமாம். பிறகு வெளியே போவோம். தினமும் பார்க்கிறாரு.
ஒரு நாள் இந்த பாட்டிகிட்ட கேட்கிறாரு, பாட்டி நீ அரை மணி நேரம் தினமும் வந்து ஜெபிக்கிறியே, என்னம்மா ஜெபிக்கிற சொல்ல. என்ன ஃபாதர், நீங்க ஃபாதர், உங்களுக்கு நான் என்னத்த சொல்றது, நீ என்ன ஜெபிக்கிறேன்னு சொல்ல, நானும் கத்துக்கிறேனே. ஏன்னா ஒரு தாழ்ச்சி அந்த ஃபாதர்கிட்ட. ஆனா இந்த பாட்டி சொல்லிச்சு, நான் படிச்சவே இல்லை ஃபாதர், எனக்கு ஒன்னும் புஸ்தகம்லாம் படிக்க தெரியாது, பாட்டெல்லாம் வராது, ஆண்டவரை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார், அவ்வளவுதான் என் ஜெபம். ஆண்டவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். அதனாலதான் இந்த அப்பத்தை உயர்த்தி காட்டும் பொழுது அவரை உற்று நோக்க வேண்டும். இந்த ரசத்தின் கிண்ணம், இயேசுனுடைய ரத்தத்தை தாங்கி இருக்கிற கிண்ணம் உயர்த்தி காட்டப்படும் பொழுது அவரை உற்று நோக்க வேண்டும். உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குங்கள், நீங்கள் நலம் பெறுவீர்கள். வேதத்தினுடைய பாடம் ஒவ்வொன்றிலும் அர்த்தம் உள்ளது. அந்த அப்பத்தை தூக்கி காட்டப்படும் பொழுதும் அந்த ரசக்கிண்ணத்தை தூக்கி காட்டப்படும் பொழுதும் மனதுக்குள்ளார தோமையாருடைய வார்த்தைகளை சொல்லுங்கள். என் ஆண்டவரே, என் தேவனே. விசுவாச பிரகடனம். ஆக கல்வி தகுதி என்பது அல்ல, என் உள்ளத்தின் ஆன்மாவினுடைய அந்த ஆத்மீக தாகம் எப்படிப்பட்டது. எனவேதான் அந்த நன்மை வாங்கிய பிறகு அந்த நற்கருணை மாலை ஜெபம் ஜெபிக்கிறோம். ஒரு ஆசை நன்மை ஜெபம். நன்மை வாங்க முடியவில்லை, அதற்கு பதிலாக இந்த ஜெபத்தை சொல்லி ஆண்டவரே என் உள்ளத்தை நிரப்பியருளும் என்ற ஜெபத்தினுடைய அர்த்தம். All that we need is a listening heart. நமக்கு தேவை கேட்கின்ற இதயம். இதயம் எப்படி கேட்கும்? A listening heart understands the language of God's love and how to respond to it generously. இதயத்தால் கேட்பது, இதயத்தால் பார்ப்பது. இதயத்துக்கு தான் அந்த இரக்கம் உண்டு. மனசு பல ஆர்குமெண்ட் செய்யும், ஆனால் இதயம், அதுதான் இயேசுவின் இதயம், அதான் தேவதாயினுடைய இதயம். கேட்கின்ற இதயம் கடவுளின் அன்பு மொழியை புரிந்து கொள்ளும், அதற்கு எப்படி தாராளமாக ஒத்துழைப்பது என்பதையும் அறியும். ஆகவே இத்தகைய அடிப்படையில் இயேசுவிடம் அத்தகைய இதயத்தை தரும்படி ஜெபிப்போம். Lord, give me a listening heart. Lord, give me a listening heart. ஆண்டவரே, கேட்கின்ற இதயத்தை தாரும். ஆண்டவரே, கேட்கின்ற இதயத்தை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. As this reception of your Holy Communion, O Lord, foreshadows the union of the faithful in you, so may it bring about unity in your church. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, சிநேகமாயிரம். மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மகன் தூய ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ்.